C C C C C.
Excuse me, வீட்ல யாராவது இருக்கீங்களா? யாரையும் காணோம். சரி, திறந்து பாப்போம்.
தம்பி, ஊருக்கு புதுசா? வாசம் அங்கே இருக்குப்பா. கவி, சிங்கம் பார்த்திருக்கியா? கரடி பார்த்திருக்கியா? புலி பார்த்திருக்கியா? குரங்கு பார்த்திருக்கியா?
No, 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 no.
Pan பார்க்க ஆள் இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது? சரி, அண்ணன் படிச்சுட்டு வரட்டும், நான் மறுபடியும் விளையாடலாம் அது மாதிரி, சரியா? படிக்கணும்ல, நீனும் படிக்க போகணும்ல. என்ன காய் கவி? தூத்த விழுகுதா? வெயில் பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு, தூத்தல்னு சொல்கிற. இதான் உனக்கு தூத்தலா? பாரு வெயில. வா போ, வெளியில் போகாத. என்ன நீனும் எல்லோ நானும் எல்லோ. கவி, ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸும் எல்லோ இன்னைக்கு. ஆ, ஏ ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வண்டி வருதுடா. ஓடு ஓடு, நிப்பாட்டு, ஸ்டாப் சொல்லு. நான் போய் ஸ்டாப் சொல்லு. ஓடு ஓடு ஓடு, அம்மா காசு எடுத்துட்டு வரேன், நீ போய் மறைச்சு வை. வண்டியா வேகமாக போகிறான்டா. வருதா வண்டி? வந்துருச்சுடா. நிற்க சொல்லு. போ, உனக்கு என்ன வேணும்? குல்ஃபி வாங்கிக்கிறியா? ஆ, நல்லா நெல்லு, ஒரு குல்ஃபி கொடுங்கண்ணே. ஓடு போயா, வாங்கிக்கியா? வாங்க வா. இந்தா அண்ணா, இந்த வரேண்ணே. அவ்வளோ. ஏய்யா, வண்டி பார்க்க ஓடுறியா?
கவியா, இங்கே பாரு, உனக்கு நல்ல நல்ல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன் குல்ஃபி. இது வேணான்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கினது அந்த இதை சாப்பிட்டுட்டு இருக்கா. சாக்கோபார் பத்து ரூபா சாக்கோபார். இது நாற்பது ரூபா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குல்ஃபி. இது உனக்கு பிடிக்கலையா? சாப்பிட்டு பாரு. போய் ம் போயா.